திருமணம் முடிந்தவுடன் அனைவரின் எதிர்பார்ப்பும் குழந்தை செல்வம்தான். இப்படி ஆசை ஆசையாய் பெற்ற குழந்தை குறையுடன் பிறந்து விட்டால் அதைவிட கொடுமை வேறு இல்லை பெற்றோருக்கு. அப்படித்தான் இந்த செல்ல மகளும் நல்ல நிலையில் பிறந்து சிறிது சிறிதாக பல்வேறு பாதிப்புக்குள்ளாகி தற்போது மாற்றுத்திறனாளியாக மாறியிருக்கிறாள். Tenkasi மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள ரங்கசமுத்திரம் கிராமத்தை சேர்ந்தவர் மாடத்தி ராஜ் தம்பதியினர். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ரின்ஷா என்ற ஏழு வயது பெண் குழந்தையும் உள்ளனர். மாடத்தியின் கணவர் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் பெண் குழந்தை ரின்ஷா நல்ல நிலையில் பிறந்த போதும் நாட்கள் செல்ல செல்ல உடல்நிலை பாதிக்கப்பட்டு கை கால்கள் செயலிழந்தும் பார்வை மாறுபட்டும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட தொடங்கியுள்ளன. குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தைக்கு சிறுமூளை வளர்ச்சி அறுபது சதவீதம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கை கால்கள் செயலிழந்துள்ளதாகவும் கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். நல்ல நிலையில் பிறந்த அழகான பெண் குழந்தைக்கு ஒட்டுமொத்தமாக இத்தனை பாதிப்பு என்றால் எந்த பெற்றோரால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? உடைந்தே போயினர் குழந்தையின் பெற்றோர். குழந்தை வளர வளர அதன் பாதிப்புகளும் அதிகரித்த நிலையில் சென்னைக்கு அழைத்து சென்று வைத்தியம் பார்த்தாலாவது குழந்தையின் நிலை மாறிவிடாதா என்ற ஏக்கத்தில் Tenkasi யில் இருந்து சென்னைக்கு வந்து திருவான்மியூரில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி குழந்தைக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். எத்தனை சிகிச்சை எடுத்தும் குழந்தையின் உடல்நிலையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. நூறு சதவீதம் மாற்றுத்திறனாளியாகவே மாறிப்போனாள் இந்த தெய்வ மகள் ரின்ஷா. ஆம், இவளை கடவுளின் குழந்தை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? இப்படி அழகாக சிரிப்பதை தவிர இவளுக்கு வேறு எதுவும் தெரியாது. தற்போது ரின்ஷாவிற்கு ஏழு வயது ஆகிறது. ஆனால் அவளால் பேசவோ, சொல்வதை புரிந்து கொள்ளவோ, நடக்கவோ, கைகளால் எதையாவது எடுக்கவோ என்று எந்த செயலையும் செய்ய முடியாது.
இப்போ பாப்பாவுக்கு ஏழு வயசு ஆகி முதல்ல கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தாங்க. லேட் லேட்டாக இருந்ததுன்னா அப்புறம் மட்டும் ஒரு ஜுரம் வந்ததில் ரொம்ப எல்லாமே இதாகிடுச்சு. இப்போ வந்து நரம்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, மூளை பிரச்சனை இருக்குன்னு சொல்லுதாங்க. முதுகு தண்டுவடம் பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அஞ்சு பிரச்சனை சொன்னாங்க குழந்தை டாக்டர்.
இந்த குழந்தைக்கு மாற்றுத்திறனாளிகள் நலவாரியம் மூலம் வழங்கப்படும் உதவித்தொகை பெறுவதற்காக குழந்தையின் தாய் நீண்ட காலமாக போராடி வருகிறார். உதவித்தொகை வழங்க கோரி Tenkasi க்கும் சென்னைக்குமாக குழந்தையை தூக்கிக் கொண்டு நடையாய் நடந்து போராடி வருகிறார் இந்த ஏழை தாய்.
அங்கே Tenkasi போனோன்னா அங்கே போனதுக்கு நீங்கள் ஸ்கீமில் வந்தால் தான் நீங்கள் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்கண்ணா. ஸ்கீம் போட்டால் தான் பர்சன்டேஜ் ஸ்கூட்டி வாங்கினா தான் நீங்கள் அந்த காசு வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. இவங்கக்கிட்ட போய் கேட்டால் அந்த அட்டை வந்து ஒன்றையும் ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இருக்குது, நீங்கள் நாங்கள் அட்டை கூட்டி தரமாட்டோம் அப்படி சொல்கிறாங்க டாக்டரு. அதை கேட்டால் அட்டை கூட்டி தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே எக்மோர் ஹாஸ்பிட்டலில் இந்த பாப்பாவுக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட் வா இது பண்ணி வச்சுருக்காங்க, எழுதி கொடுத்துருக்காங்க. பார்த்த ரிப்போர்ட் இருக்குது.
ம்.
கலெக்டர்கிட்ட அதான் உதவித்தொகைக்கு தான் கேட்டேன்னா அவங்க இது ரூல்ஸ் இருக்குது, அது படி தான் இது பண்ண முடியும். நீங்கள் வந்து தாலுகா ஆஃபீஸில் போய் கே கேளுங்க, கேட்டுட்டு அப்புறம் இ சேவை மையத்தில் பதிங்க அப்படின்னு சொல்லி
இப்போ இந்த மாற்றுத்திறனாளி உதவித்தொகை நீங்கள்.
உதவித்தொகைக்கு வேணும். நாங்கள் இது அலைகிறோம்.
ரின்ஷாவின் அடையாள அட்டையில் அறுபது சதவீதம் மாற்றுத்திறனாளி என்று குறிப்பிடப்பட்டுள்ளதால் உதவித்தொகை வழங்க முடியாது என அதிகாரிகள் மறுப்பதாக கூறும் தாய், இந்த குழந்தையின் நிலையை நீங்களே பாருங்கள் என்று கூறியது மனதை உருக்கியது. பெற்ற குழந்தையை இப்படி பார்ப்பதே கொடுமை என்றால் அத்தனை வேதனையிலும் உதவித்தொகைக்காக அலையும் இந்த தாயை அலைக்கழிப்பது முறையா? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சிந்திப்பார்களா? பெற்றோரின் மனநிலையை உணர்ந்து இந்த குழந்தைக்கு உதவித்தொகை வழங்க அரசு ஆவண செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. இந்த குழந்தைக்காக பிரார்த்தனை செய்வதுடன் நம்மால் இயன்றதை நாமும் செய்வோம். மாலை முரசு செய்திகளுக்காக சங்கரன் கோவில் செய்தியாளர் ஹரிஹரன்.